நான் இவருடைய இயக்கத்தில் நடிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுற ஒரு இயக்கம்?
கண்டிப்பாக sasikumar எப்போ கூப்பிட்டா நடிக்க போயிடுவேன். அது அது ரெடியாக இருக்கேன். சந்த அது அதில் எந்த ஒரு ஆச்சரியமே இல்லை.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மற்றபடி எல்லா இயக்குநரும் யார் கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நடிக்க ரெடியாக இருக்கு. இந்த இயக்குனர் தான் சொல்ல முடியாது. ஏன்டா இன்னைக்கு பெரிய இயக்குனர் அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு ஒரு புது இயக்குனர் கூட இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணுறாங்க. இன்னைக்கு நான் சாதாரண இயக்குனர் சொல்ல, கூழாங்கல் டேரக்டர் பி எஸ் வினோத்ராஜ் கூழாங்கல்னு ஒரு படம் பண்ணார். அடுத்த படம் சிவகார்த்திகேயன் தயாரிப்பில் கொட்டுக்காளின்னு ஒரு படம் பண்ணார். அவர் சின்ன டேட்டா நினைக்கலாம், ஆனால் உலகம் பூரா என்னைய கொண்டு போயிட்டாரே. இன்னைக்கு எத்தனை படங்கள் பண்ணேன். இன்னைக்கு அந்த விடுதலை மட்டும்தான் என்னை ஒரு நெதர்லாந்து வெளிநாட்டுக்கு கொண்டு போச்சு. கொட்டுக்காளி டைரக்டர் ஜெர்மன் வரைக்கும், பெர்லின் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பெஸ்ட் ஒரு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் உலகத்தரத்தில் ஒரு மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் என்னை கொண்டு டோட்டல் வெள்ளைக்காரங்க மத்தியில் அந்த படத்தை கொட்டுக்காளி படத்தை போட்டு காட்டி எனக்கு அவ்வளோ ஒரு பேரும் புகழும் கிடச்சிச்சு. ஸோ அதனால சின்னவங்க பெரியவங்களாம் கிடையாது, எல்லா நடிக்க ரெடியாக இருக்கு.
ஹீரோயினே வந்து எந்த ஹீரோயின்?
உங்களுக்கு எந்த ஹீரோயின் நம்ம பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமில்ல, சூரியோட எந்த ஹீரோயின் நடிச்சா நல்லா இருக்கும்னு.
காமெடினா வந்து ஹீரோவாக வந்துருக்கீங்க அப்படிங்கும்போது நிறையா லேடி சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரி நான் த்ரிஷா அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
ஆமாம். ம்
உங்களுக்குன்னு ஒரு இவங்க கூட நடிச்சா கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம் எனக்கு இந்த ஹீரோயினை போடுங்க அப்படின்னு சொல்லிட முடியாது ஒரு டேரக்டர்கிட்ட.
அந்த மாதிரி எந்த ஹீரோயின்?
அவருக்கு ஃபஸ்ட்டு கதை ரெடி பண்ணால் அந்த கதைக்கு எந்த ஹீரோயின் கரெக்டாக இருக்கும் பட்சத்தை நான் ரெடியாக இருப்பேன். இது ஹீரோயினுக்காக மட்டும் கதை ரெடி பண்ணி சொல்ல முடியாது. டேரக்டர் எந்த ஹீரோயின் சொல்கிறா நான் ரெடியாக இருக்கேன்.
காமெடினா வந்து நீங்கள் வந்துருக்கீங்க, சிவகார்த்திகேயன், Santhanamலாம் வந்திருக்காங்க. எல்லாரும் அடுத்தடுத்து படம் பண்ணிகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு எப்படி நீங்கள் இது காம்படேட் பண்ண போகிறீங்க? எப்படி அடுத்து?
இல்லை, அவங்க நல்லாவே பண்ணிட்டு நல்லா போயிட்டு இருக்காங்க. என் அன்பு தம்பி எஸ்கே வந்து இன்னைக்கு அவருடைய ஜனங்க வந்து அவர் மிகப்பெரிய ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. இடத்துல இருக்க Santhanam சார் நல்லா போயிட்டு இருக்காரு. கண்டிப்பாக என்னோட ட்ராக்கு எனக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ணாமல் எனக்கு என்ன வேலையை அதை நான் பார்த்து போயிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நானும் ஒரு ஒரு பெரிய கதை நாயகன் ஆவதற்கான என்னோட முயற்சி நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஆனா இப்போ ஹீரோவா இருக்கீங்க, அடுத்த கட்டமா அடுத்த கட்டமா ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் டைரக்டர் அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு?
புரியுதுங்க?
ஹீரோவா இருக்கீங்க, அடுத்த கட்டமா ப்ரொடியூசர் டைரக்டர் அந்த
பட தயாரிப்பு பட தயாரிப்பு
பட தயாரிப்புக்கான வாய்ப்பு.
இந்த வேலையை ஃபஸ்ட்டு சரியாக பண்ணிக்கிறேன். இந்த இடத்த தக்க வச்சுக்கிறேங்க. உங்க கூட வந்து பேட்டி குடிக்கிறேன் இல்லையா, மரியாதையோட என்னை கூப்பிட்றீங்க இல்லையா, இதை நான் தக்க வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயத்தை பார்ப்போங்க. தேங்க்யூங்க.
தல தளபதி ரஜினி கமல், இப்போ இருக்கிற கவின் மணிகண்டன் வரைக்கும் இருக்கிறாங்க. சூரி Santhanam எடுத்துக்கலாம்.
புரியல.
soori Santhanam எடுத்துக்கலாம் கேட்குறேன்.
ஆப்போசிட் கேரக்டர்ஸ் இருப்பாங்க.
ம்.
ஃபீல்டுக்கு.
உங்களோட பார்வை நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. உங்களோட பார்வை நீங்கள் எப்படி எடுத்துக்கங்க. எனக்கு சூரிக்கு சூரி.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.